வணக்கம் விலி. தருமபுரி அருகே தன்னுடைய மகளை சித்திரவதை செய்து வந்த மருமகனை அடித்து கொன்று மண்டையை உடைத்து தென்னை மரத்தில் கட்டி தொங்கவிட்ட மாமனார் மற்றும் மாமியாரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். என்ன நடந்தது என்பது குறித்து விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தருமபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே சில்லரள்ளி பகுதியை சேர்ந்தவர் தான் சிவசங்கர். இவர் ஒரு கொத்தனார். இவருக்கு தற்போது நாற்பத்தி ரெண்டு வயதாகிறது. சுமார் இருபது வயது ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது இவருக்கு இருபத்தி ரெண்டு வயதில் இருக்கும்போது அதே பகுதியை சேர்ந்த ரம்யா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். தற்போது இவர்களுக்கு குழந்தையும் இருக்கின்றது. ஆனால் திருமணத்துக்கு பிறகு சிவசங்கர் தினமும் மது அருந்திவிட்டு வந்து தனது மனைவியான ரம்யாவுடன் தகராறு செய்து வந்திருக்கிறார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடும் ஏற்பட்டிருக்கிறது. நாட்கள் செல்ல செல்ல சிவசங்கருடைய தொல்லை தாங்க முடியாமல் மனவேதனையில் இருந்த ரம்யா தன் கணவனை பிரிந்து தன்னுடைய தாயார் வீட்டிற்கே வந்துவிட்டார். குடும்ப பிரச்சனை எழுந்த நிலையில் மனைவியை பிரிந்த சிவசங்கரும் அதன் பிறகு சேலம் மாவட்டம் ஏற்காடு அருகே தங்கி கட்டிட வேலையை செய்து வந்திருக்கிறார். இருந்தபோதிலும் அடிக்கடி அவருடைய ஊருக்கு வந்து தன் மனைவியான ரம்யாவை சந்தித்து தன்னுடன் மீண்டும் குடும்பம் நடத்த வருமாறும் கேட்டு அழைத்திருக்கிறார். இதே போலதான் அவரும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சேலத்திலிருந்து தருமபுரி வந்த சிவசங்கர் நேராக தனது மனைவியின் வீட்டிற்கு சென்று தன்னுடன் வாழ வருமாறும் அழைத்திருக்கிறார். ஆனால் அப்போது அதற்கு ரம்யாவுடைய தந்தையான பச்சையப்பனும் அதற்கு சம்மதிக்கவில்லை. எதற்கு என் பெண்ணை நீ கூட்டிட்டு போய் மறுபடியும் தண்ணி அடிச்சுட்டு வந்து என் பெண்ணை போட்டு அடித்து சித்திரவதை செய்வ, உன்னை உங்ககிட்ட கடந்துக்கிட்டு என் புள்ள வந்து நரக வேதனை அனுபவிக்கணுமா, அதெல்லாம் தேவையில்லை, இப்போ என் பொண்ணு என் வீட்டில் சந்தோஷமாக தான் இருக்கா, நீ கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லி ரம்யாவுடைய தந்தையான பச்சையப்பன் தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு சிவசங்கரோ, நீங்கள் பேசக்கூடாது, நான் என் மனைவியை தானே அழைக்கிறேன், வேற யாரை நான் அழைக்கிறேன், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி சிவசங்கர் பதிலுக்கு கூறியிருக்காரு. இதனால் பச்சையப்பனுக்கும் சிவசங்கருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வாக்குவாதமானது ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாறியிருக்கிறது. மருமகனுடைய செயலால் ஆத்திரமடைந்த பச்சையப்பன் வீட்டிலிருந்த ஒரு கட்டையை எடுத்து வந்து அவரை கொடூரமாக தாக்கியிருக்காரு. இரத்த வெள்ளத்தில் சரிந்த சிவசங்கர் சிறிது நேரத்திலேயே அங்கே துடிதுடித்து மயங்கியிருக்காரு. இருந்த போதிலும் ஆத்திரம் அடங்காத பச்சையப்பனும் சிவசங்கரை கயிற்றில் கட்டி அருகிலிருந்த தென்னை மரத்தில் தொங்கவிட்டும் இருக்கிறார். சிறிது நேரத்திலேயே துடிதுடித்து சிவசங்கருடைய உயிரும் பிரிந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தனது மகனை பச்சையப்பனும் அவருடைய மனைவியான கவிதாவும் சேர்த்து அடித்து கொலை செய்து விட்டதாக கூறி சிவசங்கரின் தந்தையான சந்திரையன் க கடத்தூர் கடத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சிவசங்கரின் உடலையும் மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக தருமபுரி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கொலை தொடர்பாக பச்சையப்பன் மற்றும் அவரது மனைவியான கவிதா ஆகிய இருவரையும் அதிரடியாக கைதும் செய்தனர்.
கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வந்த நிலையில் திடீரென சிவசங்கரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவசங்கரை பச்சையப்பன் மற்றும் அவரது மனைவி மட்டுமல்ல, மேலும் சிலரும் சேர்ந்துதான் அடித்து கொலை செய்துள்ளதாகவும் அவர்களையும் கைது செய்ய வேண்டும் எனவும் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் இறங்கினர். இதையடுத்து போலீசார் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த போராட்டத்தை கைவிடவும் செய்தனர். மனைவியை அழை மனைவியை தன்னுடன் மீண்டும் அழைத்த மருமகனை மாமனாரும் மாமியாரும் சேர்ந்து கொலை செய்த சம்பவமானது தற்போது தருமபுரியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.